டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டெல்லியில் செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பு செய்தியை கேட்டு மிகவும் வருந்தியதாக குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவாக குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். சம்பவம் குறித்து விரைவான மற்றும் முழுமையான விசாரணையை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள இரங்கல் பதிவில், இந்த துயரமான நேரத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து துயருற்ற குடும்பத்தினருடன் துணை நிற்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த குண்டுவெடிப்பு பல அப்பாவி உயிர்களை பலி கொண்டதால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். துயரத்தில் உள்ள குடும்பங்களுக்கு தனது மனம் கனிந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் ஊடக பிரிவு தலைவர் பவன்கேரா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்த துயரமான நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் துணை நிற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார். துயரத்தில் இருக்கும் குடும்பத்தினருக்கு தனது மனமார்ந்த அனுதாபங்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.